vidukathaigal. உயரே இருக்கும் வரை பச்சை நிறம், நிலத்தில் விழுந்த பின் கபில நிறம், நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் இலை. ஒற்றை கையுடையவன், ஆனால் அவனுக்கோ விரல்கள் கிடையாது, அவன் யார்? இந்த புதிருக்கான பதில் அகப்பை. உண்மை இன்றி எதுவும் இல்லை, என்னில் மை இல்லையேல் நானே இல்லை, நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பேனை. மழைக்காலம் வந்துவிட்டால் போதும் பஜனை பாட ஆரம்பித்து விடுவார்கள், அவர்கள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தவளை. எல்லோராலும் விரும்பப்படுவேன், ஆனாலும் நான் ஆயுள் கைதியாவேன். இடைக்கிடை விடுதலை செய்து கொள்வர், ஆனாலும் நான் கைதியே, நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் நறுமண குப்பி. அந்தரத்திலே ஏழு வழி பாதை, பயணிக்கவோ எவரும் இல்லை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வானவில். தோள் கொடுப்பான் தோழன், ஆனால் இவனோ எதிரிக்கே அவன் வாளை கழட்டி கொடுத்து விடுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பல்லி. மெத்து மெத்துவென இருப்பான், மெத்தை மேலே தூங்குவான், மாதம் ஒரு முறை ஆடையை களைந்து மாற்றுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தலையணை.
இரட்டை செவியுடையவன் மூக்குக்கு கீழே கூரிய இரட்டை கொம்பினை வைத்திருக்கிறான். அவன் யார்? இந்த புதிருக்கான பதில் யானை. தூரம் இருந்து பார்க்கையில் சேர்ந்திருப்பேன், அருகில் வந்து பார்க்கையில் பிரிந்து இருப்பேன். நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கடல் மற்றும் வானம். தட்டை செந்நிறத்தான் ஆயுள் கைதியாக்கப்பட்டான். வாசல் கதவு திறந்து திறந்து மூடினாலும் தப்பித்து ஓடிவிட மாட்டான். அவன் யார்? இந்த புதிருக்கான பதில் நாக்கு. புது மண பெண்ணுக்கு வாரம் தினம் டசின் டசினான குழந்தை பேறு. அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தக்காளி பழம். கல்லிலே பூத்த பூ தண்ணீரில் மூழ்கி கிடக்குது. அது என்ன? இந்த புதிருக்கான பதில் முருகைக்கட்பாறை. நிலத்தின் கீழ் புதைத்து வைத்த புதையலை வாயில் வைத்து மென்று விடுகின்றனர். நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் நிலக்கடலை.